இன்னைக்கு இந்த அழகான சாமந்தி பூவை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அவ்வளோ அழகு பார்க்குறதுக்கு, ஏதோ செஞ்சு விட்ட மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு அழகுங்க. கத்திரிப்பூ கலரில் இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு லைட் பிங்க் கலர் மாதிரி தெரியுது. ஆனால் நிஜத்தில் பார்க்கக்கூடிய டைம் கத்திரிப்பூ கலரில் இருக்குங்க. அந்த அழகை ரசிக்கிறதுக்கு வேண்டியதை நான் இந்த தண்ணியில் போட்டு நான் ரெண்டு நாளாக என் வீட்டில் வச்சேன். வச்சு அழகை ரசித்ததுக்கு அப்புறம் தான் அதை நான் என்ன பண்ண போகிறேன்னாங்கிறத சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இதில் என்கிட்ட எல்லோ கலர் ஒன்று இருந்துச்சுங்க. அதுவும் நான் ஒரு கல்யாண வீட்டில் போகக்கூடிய டைம், கல்யாணம் லாஸ்ட் கல் கல்யாணம் லாஸ்ட்டாக என்ட்ரி பண்ணேன். ஏன்னா லேட்டாக போனேன் அந்த கல்யாணத்தில், கொஞ்சம் தூரமான கல்யாணம். அதனால் அந்த கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் வெளியில் இறங்கி வர ஸ்டெப்பில் தூக்கி போட்டிருந்தாங்க ஒரு ரெண்டு மூணு கொத்து அந்த எல்லோ கலர். அதை எடுத்துகிட்டு வந்து நான் இதே மாதிரி தண்ணியில் போட்டு ஒரு மூணு நாள் அழகாக ரசிச்சுட்டு அப்புறமா நான் எடுத்து நட்டேன். அது அழகாக திழுத்து வந்து எனக்கு நிறைய பூ பூத்துச்சு. அதை நான் ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருப்பேன். அதை கட் பண்ணி நான் ஒரு ஆரமாக கட்டுற வீடியோவும் போட்டிருந்தேன். அதே மாதிரி தாங்க எனக்கு இந்த சாமந்தி செடி எனக்கு கிடச்சது. இது எப்படி கிடச்சிச்சின்னா, எங்கள் கடை பக்கத்துலேயே ஒரு ஒருத்தவங்களுக்கு மேரேஜ், அவங்க வீட்டு கார் முன்னாடி அலங்காரம் பண்ணி வச்சுருந்தது இந்த பூ. இதில் நிறைய ரோஸு, நிறைய பூவெல்லாம் அலங்காரம் பண்ணி, ஓர்கிடெல்லாம் சேர்த்து கார் முன்னாடி அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. கல்யாணம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு ஒரு ரெண்டு நாள் அந்த ஒரு க்ரீன் கலர் ஒரு ஈரமான அந்த இதில் தான் குத்தி வச்சுருக்காங்க. அது ரெண்டு நாள் அதில் இருந்துச்சு. ரெண்டு காரில் இருந்தால் தூக்கி வெளியில் போட்டுட்டாங்க. ஒரு காரில் ஒண்டி அப்படியே இருந்துச்சு. அந்த கார்லேருந்து நான் எடுத்துகிட்டு வந்து தண்ணியில் போட்டு அழகாக ரசிச்சிட்டு இருக்கேங்க. இனி நான் அதை எடுத்து நட தான் போகிறேன். என்னடா இதெல்லாம் எடுத்துகிட்டு வாரியேன்னு பார்க்குறேன் பா நீங்கள் நினைக்கலாம். ஆனாலும் அது வேஸ்ட்டாக குப்பையில் தாங்க போக போகுது. அதுக்கு நம்ம ஒரு உயிர் கொடுத்து அதில் ஒரு பூ பார்த்தா எனக்கு அதில் ஒரு சந்தோஷம். அதை நினைக்கக்கூடிய டைம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அதை எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வந்து ரெண்டு நாள் நான் தண்ணியில் போட்டு எடுத்துகிட்டு வரக்கூடிய டைம் கொஞ்சம் வாடின மாதிரி இருந்துச்சு. ரெண்டு நாள் தண்ணியில் போட்டு அழகை ரசிச்சுட்டு இப்போ நான் கட் பண்ணிகிட்டு இருக்கேன். நல்லா ஸ்டெம் பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த பூவை நான் ஏதாவது ஒரு ஆரம் மாதிரி கட்டி அழகை பார்க்கணும்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். நல்லா எல்லாம் கம்பாக பார்த்து கட் பண்ணி தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்கிட்டேங்க. கீழே நான் தண்ணியில் போட்டு வச்சுருந்தனால அந்த மூடு கொஞ்சம் ஈர மாதிரி ஒரு மாதிரி அழுகுன மாதிரி இருக்கும். அதனால் அந்த சைடை நான் கட் பண்ணிக்கிட்டு நல்லா இருக்கிற மேலே இருக்கிற பாகத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்து சைடில் ஒதுக்கி வச்சுட்டேன். இன் நான் இதை கட் பண்ணி வைக்கக்கூடிய டைமே நைட் ஆயிடுச்சு. நைட்டே கொண்டு போய் ஊனி வச்சுட்டேன். செடிக்கு எந்தெந்த செடி இருக்குதோ அந்தந்த செடி பாட்டுக்குள்ளே ஊனி வச்சுட்டேன். எந்த பாட்டும் இல்லை, கிடைக்கிற பாட்டுக்குள்ளே ஊனி வச்சுட்டேன். அது திழுத்து வந்ததுக்கப்புறம் நமக்கு மாற்றி நட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நட்டு வச்சுருக்குதேன். நான் இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். என்ன நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. ஏன்னா அந்த செடியில் எனக்கு புது செடியை உருவாக்கி பார்க்குறது ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.